செப்டம்பர் 22, 2025 நீதி நியூஸ் இன்றைய முக்கிய செய்திகள். கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனிக்கோட்டை அஞ்செட்டி என்ற கிராமத்தில் தண்டகாரண்யம் படப்பிடிப்பு நடந்தபோது சாலை வசதியே இல்லாத பழங்குடி மக்கள் வாழ்ந்து வருகின்றனர். அந்த கிராமத்திற்கு 8 கிலோமீட்டர் தூரத்திற்கு தார்ச்சாலை அமைத்துக் கொடுத்தார் இயக்குனர் ப. ரஞ்சித். கிராம உதவியாளர் பணிக்கான வயது வரம்பை உயர்த்தி தமிழ்நாடு அரசு உத்தரவு. பொதுப்பிரிவினருக்கான வயது 32, பிசி, எம்பிசி பிரிவினருக்கான வயது ஆகஸ்ட் 1939 நிர்ணயம். எஸ்சி, எஸ்டி மற்றும் ஆதரவற்ற கைம்பெண்களுக்கான வயது வரம்பு 42 என நிர்ணயித்து தமிழ்நாடு அரசு உத்தரவு. 1156 கிராம சுகாதார செவிலியர்களுக்கு பணி நியமன ஆணைகளை வழங்கினார் முதலமைச்சர். சென்னை கலைவாணர் அரங்கம் வளாகத்தில் மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை சார்பில் அரசு செவிலியர் பயிற்சிப் பள்ளியில் பயின்ற 1156 கிராம சுகாதார செவிலியர்களுக்கு பணி நியமன ஆணைகளை வழங்கினார் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். 75 துணை செவிலியர் பணியிடங்களுக்கும் பணி நியமன ஆணையை வழங்கினார் முதலமைச்சர். புதுச்சேரி உரிமம் இன்றி நாய்கள் வளர்த்தால் அபராதம். புதுச்சேரி உழவர்கரை நகராட்சி ஆணையர் சுரேஷ்ராஜ் நேற்று வெளியிட்டுள்ள செய்தியில், நாய்கள் வெறி பிடிக்காமல் இருக்க வெறி நாய்கடி, ரேபிஸ் தடுப்பு ஊசிகள் செலுத்தும் பணிகள் அடுத்த மாதம் முதல் நகராட்சி பகுதியில் செயல்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளது. உரிமம் பெறாமல் வீடுகளில் நாய்களை வளர்ப்பது ஆய்வுகள் மூலம் கண்டறியப்பட்டால் அபராதம் விதிக்கப்படும். ஜிஎஸ்டி வரி குறைப்பு இன்று அமலுக்கு வந்தது. ஜிஎஸ்டி வரி குறைப்பு இன்று அமலுக்கு வந்ததால் பல்வேறு பொருட்களின் விலை குறைந்தது. 5, 12, 18, 28% என இருந்த ஜிஎஸ்டி விகிதம் இரண்டு அடுக்குகளாக குறைக்கப்பட்டு அண்மையில் ஒப்புதல் அளிக்கப்பட்டது. இன்று முதல் 5%, 18% என்ற அடியில் மட்டுமே ஜிஎஸ்டி வரி விகிதம் அமலில் இருக்கும். புகையிலை மற்றும் ஆடம்பர பொருள்களுக்கான ஜிஎஸ்டி 40 ஆக உயர்த்தப்பட்டுள்ளது. நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையம் உள்ள பத்ரகாளியம்மன் கோவில் அர்ச்சகர்கள் உண்டியல்களில் பணம் திருடுவது மற்றும் பெண்கள் முன் நிர்வாணமாக உடை மாற்றுவது குறித்து சிசிடிவி காட்சிகள் வெளியாகி அதிர்ச்சியை உண்டாக்கியுள்ளது. இதன் மீது உரிய அதிகாரிகள் நடவடிக்கை மேற்கொள்வார்களா என பக்தர்களும் சமூக ஆர்வலர்களும் கேள்வி எழுப்பியுள்ளனர்.
இதுபோன்ற உடனுக்குடன் செய்திகளை காண நீதி நியூஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களை ஊக்கப்படுத்துங்கள், வாழ்த்துங்கள், வளர்கிறோம்.